வணக்கம் நேயர்களே. பல கலைகள் இருக்கிற மாதிரி ஆர்ட் ஆஃப் ஈட்டிங் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஸ்பெஷல் கலைன்னே சொல்லலாம். நம்ம நிறைய சமையல் கலையை பற்றி பார்த்துருப்போம். ஆனால் ஈட்டிங்கை பற்றி, ஈட்டிங்கே ஒரு ஆர்ட்டா அப்படிங்கிறது நிறையா பேருக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆமாம், இன்றைய உலகத்தில் வந்து உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவங்களே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா உணவு அப்படிங்கிறது பல தரப்பட்டதோடு சம்மந்தப்பட்டது. அது வெறும் நம்மளுடைய கலாச்சாரம் இல்லது ஒரு ஏஜ், செக்ஸ், ஆண் பெண், குழந்தைகள் மட்டும் சம்பந்தம் இல்லாமல் நம்மளுடைய ஆரோக்கியத்துடன் பல மடங்கு சம்பந்தப்பட்டது. ஆரோக்கியம் அப்படின்னா அது உடலளவில் மட்டுமல்லாமல் மனதளவிலும் உணவிற்கு முக்கிய பங்கு இருக்குது. அப்போ நம்ம ஒரு ஃபுட்டில் வந்து நம்ம குக் பண்ணும்போது ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணால் கூட அதோட டேஸ்ட்டு, டெக்ஸ்சர், கன்சிஸ்டன்சி எல்லாமே மாறுபடுது அப்படிங்கிறோம். அதே மாதிரி அதே உணவை நம்ம உட்கொள்ளும் போது ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம ஏற்படுத்தி கொண்டாவே நாம் உடலளவிலும் மாற்றங்களை கண்டுபிடிக்க முடியும், மனதளவிலையும் மாற்றங்களை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. You are what you eat அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ட்ரூ அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு என்ன, நம்ம நினைக்கிறது மட்டும்தான் நாம்னு இல்லை, நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதாங்க நம்ம. அப்போ என்ன சாப்பிட்றோம் அப்படின்னா எல்லாருக்கும் என்ன தெரியும், நம்ம சாப்பிட்றதான் நம்மளுடைய பாடி. நம்ம பாடி மட்டும் இல்லை, நம்மளுடைய மசில், நம்மளுடைய ஹேர், நம்ம ஸ்கின், நம்ம நெயில், இது எல்லாத்தோடையும் நம்ம உணவு வந்து சம்மந்தப்பட்டதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது மட்டும் அல்லாமல் நாம் உண்ணும் உணவிற்கும் நம் மனதிற்கும் சம்பந்தம் இருக்குன்னு இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுதுங்கிறாங்க. ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே சித்தர்கள், ஞானிகள், யோகிகள்லாம் வந்து எப்பயோ நம்மளுடைய எண்ணங்களுக்கும் உணவிற்கும் சம்பந்தம் இருக்குன்னு இருக்காங்க. அப்போ நம்ம சாப்பிட்ற உணவை வந்து யோகிஸ் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாத்வீகமான உணவு, ராஜசிக் உணவு, அப்புறம் தாமசிக் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் சாத்வீகமான கேரக்டர் அப்படின்னு. ஸோ நம்ம என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்றோமோ அதுக்கு நம்ம பாடியில் சில ரியாக்ஷன் ஆகும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அப்போ ஒரு உதாரணத்துக்கு சில ஃபுட்டை நம்ம சாப்பிடுவோம். அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே நம்ம அப்படியே டல்லாக ஒரு மாதிரி ஸ்லீப்பி மோடில் நிறையா பேர் போயிடுவாங்க. ஆனால் அதே சமயத்தில் சில ஃபுட்டை கொஞ்சம் சாப்பிட்டா கூட போதும், கொஞ்சம் எனக்கு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது அப்படிம்பாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம உண்ணும் உணவு எதா இருந்தாலும் அது நம்மளுடைய எண்ணங்களையும், அதாவது மைண்ட் லெவலையும் மாற்றும். அப்போ நம்ம உண்ணும் உணவிற்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணுங்களே. ஆரோக்கியத்துக்கு மட்டும் அல்லாமல் முழு ஆரோக்கியத்திற்கும் உணவிற்கும் சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது.
இப்போ நம்மளோட இந்த உண்ணும் உணவுனால நம்மளுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு அன்ஹாப்பினஸ் இல்லை ஒரு ஹாப்பியாக இருக்கும்போது சில விதமான உணவுகள் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். அதே இது ஒரு அன்ஹாப்பியாக இருக்கும்போது சில பேருக்கு வந்து உணவே சாப்பிடணுன்னே தோணாது. நிறைய பேர் ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது அதை வந்து ஃபுட்டில் காமிப்பாங்க. அப்போ நம்ம எப்பெல்லாம் நம்ம வந்து ஒரு நல்ல ஃபுட்டு கிடைக்கலையோ அப்போ அந்த கோபத்தை என்ன பண்ணுவோம், நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம சுற்றுப்புறத்தில் வந்து காமிக்க ஆரம்பிச்சிருவோம். ஒர்க் பண்ணுற இடத்துலையோ இல்லை வீட்லேயோ காமிப்போம். அப்போ நம்ம உண்ணும் உணவு நம்மை மட்டும் பாதிக்காமல் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் இன்டைரக்டாக அந்த என்விரான்மெண்ட்டையே அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதனால ஆர்ட் ஆஃப் ஈட்டிங் அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ச்சியாக பார்க்க இருக்கோம். அதில் குறிப்பாக ஃபுட் அப்படின்னாவே நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது மட்டும் உள்ள முக்கியம் இல்லைங்க. எப்படி சாப்பிட்றோம், எங்கே சாப்பிட்றோம், எவ்வளவு சாப்பிட்றோம், ஏன் சாப்பிட்றோம் அப்படின்னு இந்த 5 ஆங்கிள்லையும் நம்ம வரப்போகிற செக்மெண்ட் மூலம் தொடர்ச்சியாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாதிரியான ஆர்ட் ஆஃப் ஈட்டிங்கை பற்றி தான் நம்ம தொடர்ச்சியாக வரப்போகிற செக்மெண்ட்டில் பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.